நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பெங்களூரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் சிந்து பிரிவினைக்கு பிறகு இந்திய மக்களின் வாழ்க்கை என்ற தலைப்பில் தமன்னா பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. நடிகை தமன்னா குறித்து தங்கள் குழந்தைகள் கற்க வேண்டிய விஷயம் என்ன உள்ளது என்று குழந்தைகளின் பெற்றோர் கேள்வி எழுப்பி உள்ளதோடு இது பற்றி குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரியத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக பார்லிமெண்ட் கூட்டு கூட்டத்தொடரில் உரையாற்ற ஜனாதிபதி திரௌபதி முர்மு பார்லிமெண்டில் நுழைந்தவுடன் சபாநாயகர் இருக்க அருகே வைக்கப்பட்டிருந்த தமிழர்களின் பாரம்பரிய அடையாளமான செங்கோலை எடுத்து வந்து கைகளில் ஏந்தியபடி ஒரு அதிகாரி ஜனாதிபதிக்கு முன் நடக்க, அவரை தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி சபைக்குள் அனைவரையும் வணங்கியபடியே மேடையில் தன் நாற்காலிக்கு சென்றார். தேசிய கீதத்துடன் அலுவல்கள் துவங்கின. ஜனாதிபதி தன் உரையை நிகழ்த்தி முடித்ததும் அதே செங்கோலை எடுத்துக்கொண்டு அதிகாரி முன் செல்ல ஜனாதிபதி உள்ளிட்டோர் சபையை விட்டு வெளியே சென்றனர். இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பல்வேறு கட்சித் தலைவர்களும் இந்த செங்கோல் மரியாதைக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளனர். இதற்கு பாஜக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் மரணங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் சென்னை எழும்பூரில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டார். கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலை தேசிய மாணவர் படை சார்பில் கௌரவ கர்னல் பதவி சின்னத்தை கோவை வேளாண் பல்கலை துணைவேந்தர் கீதா லட்சுமிக்கு தேசிய மாணவர் படை மைய துணை இயக்குநர் ஜெனரல் காமடோர் அப்துல் குமார் ரஸ்தோகி வழங்கினார். ஒசூர் உலக அளவில் வேகமாக வளரும் நகரத்தில் பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கு வந்து செல்வதற்கு விமான சேவை இல்லாதது வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. ஒசூரில் விமான சேவை கொண்டுவர வேண்டும் என்பது தொழில் முனைவோரின் வெகுநாள் கோரிக்கையாக உள்ளது. ஒசூரில் விமான நிலையம் அமைப்பது அவசியம் என தமிழக அரசு கருதுகிறது. திருச்சியில் கருணாநிதி பெயரில் உலக தரம் வாய்ந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையம், ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்றில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நான்கு பேர் காயமடைந்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.